ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் சீசன் செவனுக்கான எயிட்டுக்கான லைவ் ஸ்ட்ரீமிங் பார்க்க போகிறோம். என்னடா செவனா எயிட்டான்றீங்களா? அதுவே கன்ஃபியூஷனாக இருக்குது. ஏன்னா இந்த சீசன் அழகு அப்படி அப்படின்ற மாதிரி தான். சரியா? ஸோ என்னன்னா அந்த ஆனந்தி வழக்கம் போல் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரை பற்றியும் வந்து பேசிட்டாங்க. ஸோ ப்ரொமோவில் காட்டினது தான் மேக்ஸிமம். எப்பா இந்த வாயை மூணு நாளே போதும் போல், ஆனந்தி வாயை வேற லெவலில் இருக்கும் போல தெரியுது. ஏமா நீ தான் எல்லாத்துக்கும் ஒன்று சொல்கிறத விட விஷால்லாம் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, தீபக் ஸ்ட்ரைட்டாக போய் பேசுங்கன்னு சொல்கிற நீங்கள் நீங்கள் போய் அதை பேசுங்கன்ற நான் அதெல்லாம் பண்ண மாட்டீங்க. அப்புறம் கேப்டன் தீபக்கு ஒரு அதிர்ச்சி. சௌந்தர்யா அந்த பதினேழு லட்சம் ஸ்கேம் பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ராணவ் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இதெல்லாம் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss twenty four bar seven live streaming ரொம்ப போரிங்காக இருக்கு. காலிலேருந்து எதுவுமே பெருசாக இல்லை. தீபக் வந்து சம்பவம் பண்ணிட்டார் அப்படின்ற மாதிரி அப்டேட்டு. பட் கேப்டன்லேயே அவர் வந்து தட தடுமாறுறாரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆவுன்றவரை அவருடைய கொஞ்சம் ரஜினிகாந்த் மாதிரி கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கார், அவ்வளோதான் தவிர மற்றபடி வேறு எதுவுமே பெருசாக நடக்கலை. அவருக்கு ஒரு பூந்தொட்டி வந்திருக்கு. அந்த பூந்தொட்டியில் அஞ்சு பூ இருக்குது. யாராவது பிடிக்கல, இல்லை வந்து இவர் போரிங்காக இருக்கார், இல்லை ஏதாவது பண்ணணும்னு நினச்சாருன்னா டக்கு டக்கு டக்குன்னு அந்த பூவை வந்து வெட்டி விட்டு எல்லாத்தையும் வந்து வெட்டிட்டீங்க அப்படின்னா இவருக்கான கேப்டன் பதவி பறிக்கப்படும் அப்படின்றதை சொல்லிவிட்டார்கள். சரியா? ஸோ ஐந்து பூக்கள், ஐந்து பூக்களையும் ஒரு கத்திரிக்கோல் இருக்கும். பட்டு பட்டு பட்டுன்னு வெட்டி போடுங்க. இந்த வாரமாச்சும் அதை செய்யுங்கடா, டே இண்டிவிஜுவல் கேம் ஆடுங்கடா, தயவு செஞ்சு பண்ணுங்கடா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பிக் பாஸ் வந்து சொல்லிட்டு இருக்காரு. நான் கூட பூ சட்டி கொடுக்குறேன், ரிப்பன் கொடுக்குறேன், டாட் மாதிரி ஒரு ஸ்டிக்கர் கொடுக்குறேன், எதையுமே கிழிக்க மாட்டாங்களே, இவங்க எதுக்கு வந்தாங்க இந்த சீசனு அப்படின்ற மாதிரி பிக் பாஸே காண்டாகி தூக்கி போட போறாரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அடுத்து கட் பண்ணா ராணவ் வந்து பார்த்தீங்கன்னா, ஏய் பிக் பாஸ் தெய்வமே நம்ம நம்ம இருக்கு தெய்வமே அப்படின்றான். என்னடா அப்படின்னா, குடுங்க குடுங்க வெறி ஏற்றிட்டு இருக்கேன் அப்படின்றான். என்னடா அப்படின்றாங்க. இல்லைண்ணா பிக் பாஸ் நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு மோட்டிவேஷன் ஆயிடுச்சு, நரம்புலேருந்து எடுத்துட்டேன், இனிமேல் சும்மா வெளாச போகிறேன், அடிச்சு தூக்க போகிறேன், ஆடி வெளுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்கிறார். இந்த மாதிரி ஒரு டாஸ்க்கை கொடுத்துட்டாருன்னா பிச்சு பின்னி நான் இனிமேல் ஆடுற ஆட்டமே வேற மாதிரி இருக்கும், நீங்கள் வேணால் கொடுத்து பாருங்க அப்படின்றேன். டேய் மவனே, சும்மா நீ போயிருந்தா கூட ஒன்றும் செய்ய மாட்டாங்க மக்கள்கிட்ட, நீ மக்கள்கிட்ட வாயை விட்ட மவனே வேற மாதிரி ஒன்று செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப க்ளீனாகவே புரிஞ்சிருச்சுங்க. பாடா பாடா பாப்போம்டா, நீ செய்யலைன்னா இருக்குல்ல உனக்கு, ஆ முடிவு எடுத்திருக்க, அவனை முடிவு அதிரடி முடிவு எடுத்திருக்கியா, பார்க்கலாம் பார்க்குறேன் பார்க்குறேன். அடுத்து நம்ம சௌந்தர்யா பதினேழு லட்சம் ஸ்கேம் பற்றி அருண் வந்து கேட்குறாரு. என்னங்க எப்படி ரியாக்ட் பண்ணாங்க வீட்டிலலாம், எப்பா ஐயோ எனக்கு முடியலங்க ரொம்ப இதாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்ன அவங்க ஃப்ரெண்டு க்ளோஸ் ஃப்ரெண்டு என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு விஜயை பற்றி பேசுகிறாங்க. அவன் கழுவி ஊத்துறான், டேய் உனக்கு அறிவில்லையாடி அப்படின்னு. சும்மாவே பேசுகிறப்ப கழுவி ஊத்துறான் அப்படி இப்படின்னு சொன்னோடனே எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் இல்லை வேற என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஏதோ சொல்ல வராங்க. அதுக்குள்ளேயும் பிக் பாஸ் வந்து சரி இதுக்கு வேறு தேவையில்லாத கண்டென்ட், நம்ம வேறு எங்கேயாவது போவோம்னு சொல்லிட்டு கேமரா திருப்பிட்டான். திருப்பா திருப்பாத அப்படின்னு ஆனந்தி பக்கம் திருப்பிட்டாங்க. திருப்பாத அப்படின்னா கூட ஆனந்தி அடுத்து ஆரம்பிக்குது. சரி அந்த பதினேழு லட்சம் ஸ்கேம் என்னதான் பிரச்சனை, ஏன் சொல்ல மாட்டாங்க? பாலிமர் நியூஸ்லேருந்து எல்லா நியூஸ்லேயும் வந்துருச்சு. அதை பற்றி ஒரு கிளாரிட்டி கொடுக்குறாங்கிறப்ப அதை காட்ட வேண்டியதானே. என்னடா நீங்கள் சௌந்தர்யாக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அது ஒரு பக்கம். அடுத்து ஆனந்தி, தீபக் ரொம்ப ஃபேவரிசம் பண்ணுறாரு ஒரு குரூப்புக்கு, ஒரு சில பேருக்கு விஷால் கிட்ட ரொம்ப இதாக இருக்காரு. அது அவன் பேச மாட்றான், அவன் பேசினான்னா எப்படி இருக்கும் அப்படின்றாங்க. ஏம்மா அவன் பேச மாட்றான்னா அவன் வந்து இப்போ கேம் ஆடலை, அவன் தனியாக விளாண்டுட்டு இருந்தீங்க, பாய்ஸ் கேர்ள்ஸ் இருந்தீங்க. இப்போ தான் நீங்கள் தீபக் கிட்ட போய் ஸ்ட்ரைட்டாக பேசலாம்ல. தீபக் ஏன் தீபக் நீங்கள் ஃபேவரிசம் பண்ணுறீங்கன்னு கேட்க வக்கு இருக்கு ஆனந்தி உங்களுக்கு. ஜெஃப்ரி அவன் வந்து ஆடிட்டான், ஜெஃப்ரி வந்து சௌந்தர்யா கொடுக்க போயிட்டான், ஏகப்பட்ட பேச்சு. நான் என்ன கேட்குறேன், ஒரே ஒரு பாயிண்ட் தான். நீங்கள் பவி கிட்ட உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ? நீங்கள் எல்லாருக்கிட்டையும், அதாவது இப்போ ஒரு தப்பு நீங்கள் ஆனந்தியை சொல்லிருங்களேன், பவித்ரா கிட்ட ஒரு மீட்டிங், ஜாக்லின் கிட்ட ஒரு மீட்டிங், தர்ஷிகா கிட்ட மீட்டிங், சௌந்தர்யா கிட்ட மீட்டிங், இந்த மாதிரி எல்லாருக்கிட்டையும் இந்த அம்மா வந்து புலம்பிட்டு இருக்கும் ஊர் கிழவி மாதிரி. மொதல் ஊர் கிழவி மாதிரி புலமா போய் விளையாடுங்கப்பா, ஏன்ப்பா உசுறு எடுக்கிறீங்க அந்த பிக் பாஸ்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.